பத்தொன்பது தலைவர் உரை.
தூய வளனார் நடுநிலை பள்ளியின் ஆண்டு விழாவிலை ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதற்கு தலைமையேற்று தாளாளர் பங்கு தந்தை அவர்களே, அருமை முதன்மை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான நேரத்திலே மிகுந்த தாழ்பணிந்து என் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் உங்கள் முன் பகிர்ந்து வைத்து விடைபெறலாம் என்றிருக்கின்றேன். தூய வளனார் நடுநிலை பள்ளியானது உண்மையிலேயே எல்லாம் வல்ல இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பள்ளி. அதை எப்படி நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இறைவனுடைய ஆசிரியர் எப்படிப்பட்டது என்பதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த பள்ளி ஐந்து ஐந்தாம் வகுப்பு வரை பல ஆண்டு பல ஆண்டுகளாக இருந்த இருந்த பள்ளி எட்டாம் கிளாஸாக அங்கீகாரம் பெற ஆயர் அவர்களை நம் ஊர் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து சந்தித்த போது ஆயர் அவர்கள் எட்டு லட்ச ரூபாயை ரெடி பண்ணி கொண்டு வாங்க, இந்த பள்ளி அங்கீகாரம் தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம ஊர் பெரியவங்களும் சரின்ட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து அவ்வளோ பணம் பெரட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது உடனே ஒரு நாள் நான் தற்செயலாக இங்கே வந்த பொழுது வெனிஸ் தந்தை அவர்கள் மிக சோகத்தோடு இருந்தார்கள். அவர்களிடம் கேட்கும்போது அவர் சொன்னார்கள், இப்படி ஆயர் இப்படி கேட்குறாங்க, மூணு லட்ச ரூபா டீச்சர் சம்பளமும் ரெண்டு லட்ச ரூபா கருணை இல்லத்துக்கும் இந்த ஸ்கூல் ரெக்கக்னேஷனுக்கு மூணு லட்ச ரூபாயும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, தந்தை ஏன் இதை பற்றி ஏன் கவலைப்படுறீங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நான் கார் எடுத்துகிட்டு வந்து நேரே நம்ம மக்கள்கிட்ட போய் வசூல் பண்ண கிளம்பி போனதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் நாங்கள் பயணம் செய்தோம். எல்லா பக்கமும் போனோம், மக்களை பார்த்தோம். அதில் கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே எங்களுக்கு எழுதிட்டாங்க பணம், முப்பது லட்ச ரூபா. ஆனால் வ கைக்கு வந்தது இருபத்தி மூணு லட்ச ரூபா தான் வந்துச்சு.
ஆனாலும் இந்த பணத்தை வசூல் பண்ணி கொண்டு நாங்கள் வரும்பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் நான் தொடர்ந்து வண்டி ஓட்டிகிட்டே வந்ததுனால எனக்கு லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு. லோ ப்ரெஷர் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் இறந்து போவேன் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன். அப்போ வெனிஸ் தந்தை வந்து என் தலையில் கையை வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே வர்றாங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ஆஸ்பத்திரி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு காட்டுக்குள்ளே ஒரு ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் என்னை அட்மிஷன் பண்ணும் பொழுது அந்த ச அங்கே அருட்சகோதரிகள் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்க ஆண்கள் ஜென் ஜென்ஸுகளை எடுக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கிறப்பட்ட ஒரு ஆஸ்பத்திரியில் என்னை பார்த்துட்டு உடனே அவங்க அட்மிஷன் பண்ணிட்டாங்க. பண்ணி பார்த்ததில் எனக்கு அஞ்சு நிமிஷத்தில் என் உயிரே போயிடக்கூடிய ஒரு நிலை, லோ ப்ரெஷர் அதிகமாகி போச்சு. அப்போ அவங்க உடனே ஒரு பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு என்னை பாதுகாத்துட்டாங்க, அந்த உயிர் காப்பாற்றிட்டாங்க. காலையில் ஆறு மணிக்கு முழிச்சு என்கிட்ட சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் எந்திரிச்சு நடந்து பாருங்க பார்க்கலான்னாங்க. நான் நடக்கிறேன். நடக்கும் பொழுது அங்கே அருமையாக எனக்கு ஒரு உற்சாகமும் ஒரு வேகமாகவும் இருந்தது. அப்போது அந்த ஊசி, அவங்க போட்ட ஊசி பதினேழாயிரம் ரூபா. அப்போ அது பதினேழாயிரரூவா மற்ற சில்லறை ச மற்ற எந்த செலவு தான் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அப்போது வெனிஸ் தந்தை அவர்கள் அந்த பணத்தை எடுத்து கொடுக்க போகிறாங்க. அந்த சகோதரிகள் சொன்ன வார்த்தை, அதைத்தான் நான் இப்போ சொல்ல வரேன். அந்த சகோதரிகள் சொன்ன வார்த்தை, இவருடைய முகம் சூசையப்பர் முகம் மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் இந்த எங்கள் ஆஸ்பத்திரியை வந்து சூசையப்பர் ஆஸ்பத்திரி தான், அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், இவரை அங்கே அட்மிஷன் பண்ணிட்டோம், இல்லைன்னா நாங்கள் ஜென்ஸ் அட்மிஷன் பண்ண மாட்டோம், ஆகையினால தயவுசெய்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ரூபா கூட எங்களுக்கு பணம் வேண்டாம், எங்களுக்கு பணம் வேண்டாமல் நாங்கள் இவரை ஃப்ரீயாகவே அந்த அனுப்பி விட்றோன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, அன்றைய நேரத்திலே இந்த வளனார் நடுநிலை பள்ளிக்காக நாங்கள் பட்ட அந்த சிரமத்துக்கு இறைவன் தூய வளனார் மூலமாக எனக்கு அளி எனக்கு அளித்த அந்த ஆசீர், அதனால தான் அது ஆசீர் நிறைந்த பள்ளிக்கூடம்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். திருப்பி இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுவிக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து நம்ம ஊர் நல்லபடியாக வளர்ச்சி அடைய நீங்கள் நல்லா படிக்கணும். இப்போ அருமையாக நல்லா நடித்து காமிச்சிங்க, அருமையாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு திறமைசாலிகளாக வரணும். உங்கள் உள்ளத்தில் என்ன என்ன என்னென்னா, கண்டிப்பாக நான் ஒரு பெரிய அதிகாரியாக வரணும், இந்த ஊரையும் இந்த நாட்டையும் என் வீட்டையும் காப்பாற்றணுங்கிற ஒரு மனப்பக்குவத்தோடு நீங்கள் லட்சியத்தோடு படிக்க ப படிக்க வேணும். அதே போல் ஆசிரியர்களை நான் இந்த நேரத்தில் இருகரம் கூப்பி வணங்குறேன். உண்மையிலே நீங்கள் ஒரு அற்புதமான செயலை செய்கிறீங்க. ஆசிரியர்கள் தியாக உள்ளத்தோடு செயல்படுறீங்க.
ஐயாயிரம் ரூபா சம்பளத்துக்காக எல்லாத்தையும் நீங்கள் நல்ல முறையில் பாதுகாத்து வர்றீங்க. அந்த தியாக உள்ளத்துக்கு கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இன்னும் நீங்கள் வளர்ச்சி பெற்று இந்த நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக நீங்கள் மாற்ற வேணும். அதுக்குண்டான நீங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்று ஆசிரியர் பெருமக்களையும் தாளாளர் தந்தை அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பெற்றோர்களாகிய நீங்களும் உங்கள் பிள்ளைகள் எல்லாத்தையும் நம்ம பள்ளியிலே படிக்க வச்சு எல்லா பள்ளி எல்லா பள்ளியிலையுமே இப்போ ஒரே மாதிரி ஆகிப்போச்சு படிப்பு. அதனால் நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்களும் நம்ம பிள்ளைகள் நம்ம பள்ளிக்கூடத்திலே படிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை செஞ்சு இந்த ப நம் இந்த பள்ளியையும் நம் ஊர் வளர்ச்சியையும் நம்முடைய மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சியும் நிறைவாக நாம் இது செயல்படுத்த வேண்டும் என்று எல்லோருமே ஒரு சபதம் ஏற்று செயல்பட வேண்டும் என்று இந்த அருமையான நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னிக்கவும், பரிசு கொஞ்சம் மாறிற்று, வேற ஒன்றும் இல்லை. விளையாட்டு போட்டிக்கான பரிசு நான்காம் வகுப்பு ஆண்களுக்கான போட்டி காலில் பலூன் கட்டி உடைத்தல். முதல் பரிசு ஆண்ட்ரோஜரின், இரண்டாவது பரிசு டியாஸ்வின் ஆண்டனி. முதல் பரிசு நீங்களே நீங்களே கொடுத்துருங்க. முதல் பரிசு
பெண்களுக்கான தலையில் புத்தகம் வைத்து நடத்துதல். முதல் பரிசு ஷெரினி, இரண்டாம் பரிசு கேத்ரின். முதல் பரிசு ஷெரினி, இரண்டாம் பரிசு கேத்ரின். இரண்டாம் ஐந்து மற்றும் ஆறாம் வகுப்பு ஆண்களுக்கான தின்பண்டம் தின்னுதல். முதல் பரிசு ஜார்ஜ் இஷாந்த், இரண்டாம் பரிசு அந்தோணி வளன். முதல் பரிசு ஜார்ஜ் இஷாந்த், இரண்டாம் பரிசு அந்தோணி வளன். பெண்களுக்கான ஊசியில் நூல் கோர்த்தல். முதல் பரிசு மரிய கவி மோனிஷா, இரண்டாம் பரிசு சிபியாகா. ஏழாம் வகுப்பு ஆண்களுக்கான சாக்கு ஓட்ட போட்டி. முதல் பரிசு மைக்கேல் ஸ்டோலன், இரண்டாம் பரிசு அஸ்வின். இரண்டாம் பரிசு அஸ்வின். பெண்களுக்கான லெமன் ஸ்பூன். முதல் பரிசு கேத்ரின், இரண்டாம் பரிசு ஸ்மைலின் ஜெசிகா. எட்டாம் வகுப்பு ஆண்களுக்கான பின்னோக்கி ஓட்டம். முதல் பரிசு நேச ஆஸ்டன், இரண்டாம் பரிசு வெர்ஜித் ஆண்டனி. பெண்களுக்கான நின்று கயிறு குதித்தல். முதல் பரிசு சு கெவன்சி, இரண்டாம் பரிசு மரிய ஜெனித் அருணா.
பரிசுகளை வழங்கிய எம் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. பத்தொன்பது கரகாட்ட நடனம். விழா என்றாலே மகிழ்ச்சிதான். அதுவும் ஆலய பொன்விழா என்றால் சொல்லவா வேண்டும். தங்கள் கரகம் மூலம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வருகின்றார்கள் எம் பள்ளி மாணவர்கள்.
பொன்விழா காணுதே பொற்பான ஆலயம், பொங்கிடுதே எங்கள் பக்தி உள்ளம். தமிழகமும் ஆந்திரமும் தழுவிடும் எல்லையிலே தயவோடு நிற்கின்றாய் எங்கள் தாயே. பசுமை வயல் சூழ்ந்த பண்பான ஊரினிலே பரிவோடு எமை காக்கின்றாய் தாயே. கனகம்மா சத்திரத்தில் குடிகொண்டு எங்களை காக்கும் பாதுகாவலியே, ஜெகன்மாதா மரியாளன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருத்துவ பயிரின் முதல் வாசலாய் குணமிகு மேய்ப்பரை அன்று தந்தாய். கருணையின் வடிவாம் கப்புச்சின் சபையினர் கரங்கள் பிடித்தே எம்மை நடத்திட செய்தாய். பணியே வாழ்வென பணி செய்யும் தந்தையரால் பரமன் புகழை பரப்புகின்றாய் தாயே. கனகம்மா சத்திரத்தில் குடிகொண்டு எங்களை காக்கும் பாதுகாவலியே, ஜெகன்மாதா மரியாள் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்பது ஆண்டுகளாய் அரவணைத்தாயே, அன்பின் கரங்களினால் ஆதரித்தாயே. வரும் தலைமுறைகள் வளமோடு வாழவே வரமருள்வாய் எங்கள் வல்லமையின் தாயே. உன் நிழலில் என்றும் உறவோடு வாழ்ந்திட உதவிடும் தாயே, உனதருள் தாராயே. கனகம்மா சத்திரத்தில் குடிகொண்டு எங்களை காக்கும் பாதுகாவலியே, ஜெகன்மாதா மரியாள் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொன்விழா காணுதே பொற்பான ஆலயம், பொங்கிடுதே எங்கள் பக்தி உள்ளம். தமிழகமும் ஆந்திரமும் தழுவிடும் எல்லையிலே தயவோடு நிற்கின்றாய் எங்கள் தாயே. பசுமை வயல் சூழ்ந்த பண்பான ஊரினிலே பரிவோடு எமை காக்கின்றாய் தாயே.
அருமையாக நடனமாடிய மாணவர்களுக்கு நன்றி. ஆசிரியர்களுக்கான நினைவு பரிசு வழங்க எம் பங்கு தந்தை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நம்முடைய பள்ளி ஆண்டு விழாவின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது ஆசிரியர்களுக்கான பரிசுகள். ஆசிரியர்களுக்கான பரிசுகளின் பொழுது நான் கண்டிப்பாக ஆசிரியர்களை பற்றி கூறியாக வேண்டும். முதலாவதாக, ஒரு கட்டடத்திற்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ அதே போல நம்மளுடைய பள்ளியினுடைய அஸ்திவாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புக்கு கற்பிக்கும் நம்முடைய அருட்சகோதரி ஜோ விஜிலா நேவிஸ் அவர்கள் சரியாக காலை எட்டு முப்பது மணிக்கே பள்ளிக்கு வந்து விடுவார்கள். மிகவும் கண்டிப்பானவர்கள். மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பிலே எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்று முனைப்புடன் செயல்படுவார்கள். அவர்களை ஒன்றாம் வகுப்பில் இரண்டாம் வகுப்பில் ஆசிரியராக பெற்றது நம் பள்ளி நமக்கு நமக்கு பள்ளியில் கிடைத்த ஒரு வரம். எனவே ஆசிரியர் அவர்களுக்கு தந்தை அவர்களால் நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக சோபனா ஆசிரியை.
சோபனா டீச்சருடைய ஹேண்ட் ரைட்டிங் நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஹேண்ட் ரைட்டிங். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவ மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்கள் டீச்சர் ஒரு நாள் வரலன்னா அவ்வளோதான், அந்த கிளாஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஸ்கூலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. டீச்சர் வந்து நல்லா அழகாக படம் வரைவாங்க. வகுப்பறையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா போர்டுலையும் நிறைய படங்கள் வரைஞ்சி போட்டிருப்பாங்க. மாணவர்களுக்கு அருமையாக படங்கள் மூலமாக பாடம் நடத்தி கற்பிக்கக்கூடிய ஆசிரியை. அடுத்ததாக ஐந்தாம் வகுப்பு நான் தான். எனக்கு வந்து அலுவலக பணியும் சேர்த்து ஒரு ஐந்தாம் வகுப்பு பணி. நன்றி தந்தை அவர்களே. அடுத்ததாக ஆறாம் வகுப்பு நிரோஷினி ஆசிரியை. இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சொல்லுவாங்கள்ல, அதில் இப்படி ஒரு அறுபது கலை தெரியும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. எல்லா கலையும் தெரிஞ்சவங்க, நல்லா கற்பிக்கிறதுலையும் சிறந்த ஒரு ஆசிரியை. அவங்க ஆறாம் வகுப்பு ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏழாம் வகுப்பு மரியமேகா ஆசிரியை. அவங்க வந்து ஒரு டிஜிட்டல் என்சைக்ளோபீடியா, இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு என்சைக்ளோபீடியா தான் சொல்லணும் டீச்சரை. என்னுடைய வேலைகள் கணினி சார்ந்த வேலைகள் எந்த வேலைகள்னாலும் சரி டீச்சர்கிட்ட கொடுத்தா மனநோகாமல் செய்வாங்க. விடுமுறை நாட்களில் கூட டீச்சருக்கு கொஞ்சம் நெட்டில் ஏற்றி விட்ருங்கன்னா சரி சார், அந்த மாதிரி எல்லா பணியையும் முகம் சுளிக்காமல் செய்யக்கூடிய ஆசிரியை மேகா ஆசிரியை. ஆசிரியை அவர்களுக்கு நினைவு பரிசு. அடுத்ததாக அமுதா டீச்சர். அமுதா டீச்சர் நம்மளுடைய எல்லாருக்கும் தெரியும், நம்ம பள்ளியினுடைய மூத்த ஆசிரியை. வாலண்டியராக ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம வந்து சொல்லவே வேண்டாம் எதுவுமே, டீச்சர் அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு. ஸ்கூலில் தண்ணி வரலையா அது வரலையா அவங்களாவே போய் பசங்களை வச்சு மோட்டரை போட்டு தண்ணி ஏற்றி வச்சு சுதா சுகாதாரத்தெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. வாலண்டியராக செய்வாங்க. நம்ம பள்ளி, என்னுடைய பள்ளிக்கூடம், எங்கள் ஊர், நான் செய்யணும், அந்த மாதிரி எண்ணம் நிறையா உண்டு நம்ம டீச்சருக்கு. சரி, ஓகே. தந்தை அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மிடையே பேசுவார்கள்.
அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பள்ளிக்கூடம் சீரும் சிறப்புமாக செயல்படுகின்றால் எல்லா ஆசிரியர்களும் நல்லவர்கள், திறமையானவர்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் கிடைப்பது கடினம். நானும் ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் கரஸ்பாண்டாக இருந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட திறமையான ஆசிரியர்களையும் நல்ல ஆசிரியர்களையும் நான் பார்த்ததில்லை. திறமை ஆசிரியராக இருந்தாலும் சரி, மற்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ரொம்ப உதவி செய்வாங்க. என்ன வேலை கொடுத்தாலும் சரி, நான் அந்த மலா தயாரிக்கின்ற போது தான் நிறைய வேலை கொடுத்தேன். திறமையாக செய்வாங்க, திறமையாக டீச் பண்ணுவாங்க. அதை நான் பட்ட ஸ்கூலுக்குனால நான் பட்ட பாடு, கள்ளிக்குளம், காவக்கிணறு, அதெல்லாம் பெரிய பெரிய ஸ்கூலு. அப்பா நான் பட்ட பாடு பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இங்கே நிம்மதியாக இருக்கேன்னா காரணமே ஆசிரியர் பெருமக்கள் தான். எனவே தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அருள் சகோதரர்களுக்கும் ஒரு கரவொலி எழுப்பி நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பார்கள்.
அருமையான வாழ்த்துரை வழங்கிய எம் பங்குத்தந்தை அவர்களுக்கு நன்றி. இருபத்தி ஒன்று நன்றி உரை.
இன்று நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாக அமைய உதவிய இறைவனுக்கு என் முதல் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். விழாவுக்கு தலைமையேற்று சிறப் சிறப்பாக இன்று மாலை ஆராதனையில் நல்ல ஒரு மறையுரையாற்றிய அருட்தந்தை ஜஸ்டின் அவர்களுக்கு என்னுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அடுத்தபடியாக எப்பொழுதும் எங்களை தட்டி கொடுத்து ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் எம் பள்ளி தாளாளர் தந்தை அவர்களுக்கு அனைவருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இவ்விழாவிற்கு வந்து எங்களை வாழ்த்தி சென்ற கல்வி குழு தலைவர் திரு திருவாளர் விஸ்வாசம் அவர்களுக்கு எங்கள் நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அடுத்து ஊர் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் ஊர் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி டீச்சர் சுஜி அவர்களுக்கும் பெற்றோர்கள், உற்றார், உறவினர், பங்கு மக்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அடுத்தபடியாக எங்களை எப்பொழுதும் ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி நாங்கள் நல்ல முறையில் பணியாற்ற உதவி செய்து வரும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இன்றும் மற்றும் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகு ஏற்பாடு செய்த என்னுடன் பணியாற்றும் ச ஆசிரியர் பெருமக்களுக்கும் நடனம், நாடகம், பேச்சு போன்ற தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி நிகழ்ச்சியை சிறப்பாக்கிய எம் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் இந்த கலை நிகழ்ச்சியை கலை நிகழ்ச்சிக்கு ஒலி ஒளி மேடை அமைத்து உதவிய அனைவர்களுக்கும் எங்கள் நன்றியை காணிக்கையாக்கி என் நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை வழங்கிய எம் அருட்சகோதரி அவர்களுக்கு நன்றி. இருபத்தி இரண்டு பாப்பிரைப்பன்.
வாழ்ந்திடவே எங்கள் திருத்தந்தை தினம் வாழ்க வாழ்கவே வளர்க. வாழ்ந்திடவே எங்கள் திருத்தந்தை வாழ்க வாழ்கவே வளர்க. வாழ்க வளர்க வாழ்க வளர்க வாழ்க வளர்கவே வாழ்க. வாழ்க வளர்க வாழ்க வளர்க வாழ்க வளர்கவே வாழ்க. இயேசுவிராம் தந்த திருமறையாம் அந்த இறை மகனே அதன் தலைவருமாம். இயேசுவிராம் தந்த திருமறையாம் அந்த இறை மகனே அதன் தலைவருமாம். காணும் தலைவர் பேதுருவாம் எங்கள் பேதுரு வழிபடி திரு தந்தையாம். வாழ்ந்திடவே எங்கள் திரு தந்தை தினம் வாழ்க வாழ்கவே வளர்க. நன்றி.